Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
பற்களின் பின்னால் உள்ள கறைகளை போக்குவதற்கான எளிய வழிகள். பற்களின் பின்னால் உள்ள கரையை போக்குவதற்கு மாதம் ஒரு முறை பல் மருத்துவரை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் பல் மருத்துவரிடம் அடிக்கடி சென்று பற்களை சுத்தம் செய்ய போர் அடித்திருந்தால் கீழே கூறப்படும் சில இயற்கை பொருட்களை பயன்படுத்தி பற்களை சுத்தப்படுத்துங்கள். பொதுவாக பற்களின் பின்னால் ஏற்படும் கறைகளானது பாக்டீரியாக்கள் மற்றும் உணவுகளுடன் சேர்ந்து பற்களின் பின்னால் ஒரு படலமாக படுகிறது. அப்படி படியும் படலத்தை தான் பற்கறை அல்லது Plaque என்று கூறுவார்கள். இப்படி பற்களின் பின்னால் படியும் கறைகளை பற்களை துலக்குவதன் மூலம் நீக்குவது என்பது மிகவும் கடினம். அது மட்டுமன்றி அந்த பற்கறைகளை நீக்காவிட்டால் அவைகள் ஈறுகளை தாக்கி பற்களின் எனாமலை பாதித்து சொத்தை பற்களை உருவாக்கிவிடும். எனவே பற்களின் பின்னால் உள்ள கறைகளை போக்க வேண்டியது அவசியமானது. சரி, இப்போது பற்களின் பின்னால் உள்ள கறைகளை போக்குவதற்கான சில வழிகள், இயற்கை வழிகள் என்னவென்று பார்க்கலாம். கிராம்பு. மூன்று அல்லது நான்கு கிராம்பை பொடி செய்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து கரையுள்ள பற்களின் மேல் தடவி பின் டூத் பிரஷ் கொண்டு தேய்க்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் பற்கரைகள் அகலும். ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியை உட்கொள்வதன் மூலம் பற்களை வெண்மையாக வைத்துக் கொள்ளலாம். அதிலும் பற்களின் பின்புறத்தில் உள்ள கரைகளை போக்குவதற்கு ஸ்ட்ராபெரியை கொண்டு மசாஜ் செய்து பின் வெதுவெதுப்பான நீரினால் வாயை கொப்பளிக்க வேண்டும். மாதுளை. மாதுளை பூவை காய வைத்து பொடி செய்து பின் அதில் சிறிது பிளாக் உப்பு சேர்ந்து கலந்து அத்துடன் சிறிது தண்ணீர் ஊற்றி பேஸ்ட் செய்து தினமும் இரண்டு முறை பற்களை துலக்கினால் பற்களில் உள்ள கரைகள் அகன்றுவிடும். Baking soda. Baking soda கூட பற்கரைகளை போக்க உதவும். அதற்கு விரலால் பேக்கிங் சோடாவை எடுத்து பற்களில் தேய்த்து இரண்டு நிமிடம் கழித்து டூத் பிரஷ் கொண்டு பற்களை தேய்த்தால் பற்கள் கரைகளில் உருவாவது தடுக்கப்படுவதோடு அவை இருந்தாலும் விரைவில் அகன்றுவிடும்.
Tamil T V dot com.
கொத்தமல்லி. கொத்தமல்லி இலைகள் கூட சொத்தை பல்லை தடுக்கும் என்பது தெரியுமா? அதற்கு செய்ய வேண்டியது எல்லாம் கொத்தமல்லி நீரால் வாயை கொப்பளிப்பதுதான். வால்நட்ஸ். வால்நட்ஸை பேஸ்ட் செய்து அதனை கொண்டு பற்கள் மற்றும் ஈறுகளில் தேய்த்து பின் பிரஷ் கொண்டு இரண்டு நிமிடங்கள் பல்லை துலக்கினால் பற்களில் உள்ள கரைகள் அகலும். மேலும் பற்களும் ஈறுகளும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆப்பிள். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடும் பழக்கம் உள்ளவர்களுக்கு பற்கரைகள் ஏற்படும் வாய்ப்பு குறைவு. ஏனெனில் ஆப்பிளானது பற்களில் உள்ள அழுக்குகளில் சேருவதை தடுத்து பற்கள் மற்றும் ஈறுகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். ஆரஞ்சு தோல். ஆரஞ்சு தோலை காய வைத்து பொடி செய்து அதில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து அந்த பேஸ்டை கொண்டு பற்களை துலக்கினால் பற்கரைகள் விரைவில் நீங்கும். குறிப்பாக இந்த செயலை வாரம் இரண்டு முறை மேற்கொள்வது நல்ல பலனை தரும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.